நவராத்திரியின் எட்டாவது நாளில் நவதுர்க்கை அம்சங்களில் எட்டாவது வடிவம் மகாகௌரி. மகா என்றால் மகத்தானது, கௌரி என்றால் பிரகாசமான, சுத்தமான நிறம், சந்திரனை போன்ற பிரகாசம் என்று பொருள். வெள்ளை நிறத்தில் காளையின் மீது சவாரி செய்து நான்கு கைகளுடன் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாள். அவள் வலது மேல் கையில் ஒரு திரிசூலத்தையும் அபயமுத்திரத்தையும் இடது கையில் ஒரு டமாருவையும் வைத்திருக்கிறாள். அவள் தங்க நிற விளிம்புடன் கூடிய வெள்ளை புடவையை அணிந்திருக்கிறாள். சும்பா மற்றும் நிஷும்பா என்ற அரக்கர்களை கன்னி பெண்ணும் திருமணமாகாதவருமான பார்வதி வடிவத்தால் மட்டுமே கொல்ல முடியும். எனவே பிரம்மாவின் அறிவுரைப்படி சிவன் பார்வதியை எந்த காரணமும் இல்லாமல் கேலி செய்யும் விதமாக காளி என்று பலமுறை அழைத்தார். இந்த கேலியால் பார்வதி கோபமடைந்தார். எனவே தங்க நிறத்தை பெறுவதற்காக பிரம்மாவிடம் கடுமையான தவம் செய்தார். தனக்கு ஒரு வரம் கொடுக்க முடியாததை பிரம்மா விளக்கினார். அதற்கு பதிலாக தனது தவத்தை நிறுத்தி சும்பா மற்றும் நிஷும்பா என்ற அரக்கர்களை கொல்லுமாறு கேட்டுக்கொண்டார். பார்வதி அதற்கு ஒப்புக்கொண்டு இமயமலையில் உள்ள கங்கை நதியில் குளிக்கச் சென்றார். பார்வதி கங்கை நதியில் நுழைந்தார். அவள் குளித்த போது அவளுடைய கருமையான தோல் முழுவதுமாக கழுவப்பட்டு வெள்ளை ஆடைகள் மற்றும் ஆடைகளை அணிந்து ஒரு அழகான தங்க பெண்ணாக வெளியே வந்தாள். அதனால் அவள் மகாகௌரி என்ற அடைமொழியை பெற்றாள். பின்னர் சும்பா மற்றும் நிஷும்பாவின் அழிவுக்காக இமயமலையில் தன்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த கடவுள்களின் முன் தோன்றி அவர்கள் யாரை வணங்குகிறார்கள் என்று கவலையுடன் கேட்டாள். பின்னர் அவள் யோசித்து தன் கேள்விக்கு தானே பதிலளித்தாள். தெய்வங்கள் சும்ப மற்றும் நிசும்ப என்ற அசுரர்களால் தோற்கடிக்கப்பட்ட பிறகு அவளிடம் பிரார்த்தனை செய்கின்றன என்ற முடிவுக்கு வந்தாள். பின்னர் பார்வதி கடவுள்கள் மீது பரிதாபப்பட்டு கருப்பாக மாறி காளிகா என்று அழைக்கப்பட்டாள். பின்னர் அவள் சண்டியாக, அதாவது சந்திரகாந்தாவாக உருமாறி துமரலோசனை கொன்றாள். சண்டியின் மூன்றாவது கண்ணிலிருந்து தோன்றிய சாமுண்டா தேவியால் சந்தா மற்றும் முண்டா கொல்லப்பட்டனர். பின்னர் சண்டி ரத்தபீஜனை மற்றும் அவரது குலோன்களை கொன்றார். அதே நேரத்தில் சாமுண்டா அவர்களின் இரத்தத்தை குடித்தார். பார்வதி மீண்டும் கௌசிகியாக மாறி சும்ப மற்றும் நிசும்பனை கொன்றார். அதன் பிறகு அவள் மீண்டும் மகாகௌரியாக மாறினாள். எனவே பார்வதி சும்ப மற்றும் நிசும்பனை கொன்றார். மார்க்கண்டேய புராணத்தின் ஒரு பகுதியாக அவளுக்கு முறையே சிவபுராணம் மற்றும் தேவி மகாத்மியம் ஆகியவற்றில் மகாசரஸ்வதி அல்லது அம்பிகா என்ற பட்டங்களை வழங்கினார். ஒரு எருது மாட்டில் ஏறி அவள் கைலாயத்திற்கு வீடு திரும்பினாள். அங்கு மகாதேவ் அவளுக்காக காத்திருந்தான். இருவரும் மீண்டும் ஒன்றிணைந்து தங்கள் மகன்களான கார்த்திகேயர் மற்றும் கணேஷுடன் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். மகாகௌரி அன்னை என்பவர் தேவி, சக்தி அல்லது தாய் தெய்வம், துர்க்கை, பார்வதி, காளி போன்ற பல வடிவங்களில் தோன்றுகிறார். அவர் மங்களகரமானவர், புத்திசாலி மற்றும் தீய செயல்களை செய்பவர்களை தண்டிக்கும் அதே வேளையில் நல்லவர்களை பாதுகாக்கிறார். மகாகௌரி அன்னை ஆன்மீக தேடுபவருக்கு அறிவொளி அளித்து மரண பயத்தை நீக்குகிறார். மேலும் அன்னை தனது பக்தர்களின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்ற வல்லவர் என்று நம் அனைவராலும் நம்பப்படுகிறது.